தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. The Delhi blast நடந்து முடிஞ்சுதா? இதுக்கப்புறம் அந்த Al-Falah யூனிவர்சிட்டியை எல்லாருமே விமர்சனம் பண்ண ஆரம்பித்தோம். இதுக்கு சில பேர் வந்து என்ன யாரோ ஒன்று ரெண்டு பேர் டாக்டர்ஸ் தப்பு பண்ணிட்டாங்கன்னா ஒரு யூனிவர்சிட்டியை தப்பு சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் இதுக்கப்புறம் நான் நிறைய விஷயங்களை சொல்கிறேன். அந்த யூனிவர்சிட்டி இதுக்கப்புறம் இருக்கணுமா இருக்கக்கூடாதான்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணுங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த கான்டென்ட்டோட ஆரம்பத்திலேயே ஒரு காட்சியை உங்களுக்கு காண்பிச்சிடுறேன். ஆக்சுவலாக இங்கே ஒரு வீடு இருந்துச்சு, ஆனால் இருந்த தடையுமே தெரியலையா, ஃபுல்லாக தரைமட்டமாக்கப்பட்டிருக்கா. இது வேற யாரோட வீடும் கிடையாது. அந்த உமர் இருக்கால, Hyundai i20 காரை Delhi க்குள்ளே ஓட்டிட்டு வந்து அந்த பார்க்கிங் லாட்டுக்கு அருகில் வெடிக்க வச்சான் பாருங்க. அவ்வளோ பேர் உயிரிழக்க காரணமாக இருந்தான் பாருங்க. அந்த மூடனோட வீடு தான் இப்போ தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. எங்க ஜம்மு அண்ட் காஷ்மீரோட புல்வாமா இருக்குல்ல, அங்கே ஃபுல்லாக டெமாலிஷ் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஒரு ஒரு பயங்கரவாதிகளுக்கான பரிசு கடைசியில் இதுவும் மரணம் மட்டும்தான். இந்த விஷயத்தை நல்லா கன்வே பண்ணிடுற மக்களே. இதுக்கப்புறம் தொடர்ந்து பேசுவோம். இந்த பத்ராப்பூர் இருக்குல்ல, அந்த பார்டர்ல பொருத்தப்பட்டிருக்க சிசிடிவி கேமராக்கள்ல இந்த காட்சி பதிவாயிருக்கு. இவ வேற யாரும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு வீடு அடிச்சு தரமட்டமாகிட்டான்னு சொன்ன பாருங்க, அதே உமர் தான். இந்த உமர் அந்த காரை ஓட்டிட்டு வந்த விஷயம் கன்ஃபார்ம் ஆச்சா? சமீபத்தில் டிஎன்ஏ மேட்ச் ஆச்சா? அவனோட அம்மாவோட டிஎன்ஏ சாம்பிளோடு. ஸோ அவன் தான் ஓட்டிட்டு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? என்ன பண்ணியிருக்கான், இந்த பத்ராப்பூர் பார்டர் கிட்ட இருக்க டோல் பிளாசால அவன் டிஜிட்டல் டிவைஸ் எதையுமே பயன்படுத்தலை. பே பண்றதுக்கு கேஷை கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரேசஸே இல்லாமல் இது பண்ணணுன்றதுல தெளிவாக இருந்திருக்கானுன்றது இங்கே லிட்ரலாக புரியுது. அதுவும் அவனோட காரில் அமர்ந்திருக்கால, அவன் பின் சீட்டை கவனிச்சிங்களா? ஒரு பிளாக் கலரில் பேக் ஒன்று தெரியும். ஸோ இப்போதைக்கு அஃபிஷியல்ஸ் சஸ்பெக்டாக பார்க்குறது இந்த எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல்ஸ் இருக்குல்ல, அதை அந்த பேக்கில் வச்சு தான் கொண்டு வந்திருக்கலான்னு பார்க்குறாங்க. ஸோ முன்னாடி சீட்டில் ஒன்றும் இல்லை, பின்னாடி சீட்டில் அந்த எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல் வச்சிருக்க விஷயம் இங்கே கன்ஃபார்மாக தெரியுது. அவன் டிஜிட்டல் டிவைஸ் பயன்படுத்தலன்ற ஒன்று ஊர்ஜிதமாயிடுச்சா? காருக்குள்ள அவனை தாண்டி எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல் இருக்கலான்ற சந்தேகமும் இப்போ கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? இப்போ இந்த சிசிடிவி காட்சி அடிப்படையாக வச்சு விசாரணை அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 26 லட்சம் ரூபாய் ரொக்க பணமா, ஓகேவா? பேங்க் டிரான்சாக்ஷன் அது இதுன்னு எதுவுமே இல்லை, ஏன்னா அதெல்லாம் ஈஸியாக ட்ரேஸ் பண்ணிட முடியும்ட்டு 26 லட்சம் ரூபாய் ரொக்க பணமா இந்த சஸ்பெக்ட்ஸாக இருக்காங்க பாருங்க, கைது பண்ணப்பட்டவங்க, அவனுங்க கிட்ட புழங்கியிருக்கான். அவனுங்க இதை வச்சு தான் அவ்வளோ பொருட்களை வாங்கியிருக்கானுங்களாம். எனக்கு என்ன டவுட்னா, மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்குற ஆளுங்க இவங்களாம். இவங்களுக்கு எப்படி இவ்வளோ காசு? ஸோ இதை தான் கவர்மெண்ட் இந்த இடி விசாரணைக்கு உத்தரவிட்டாங்க பார்த்தீங்கன்னா மத்திய அரசு. எப்படி அந்த Al-Falah யூனிவர்சிட்டிக்கு ஃபண்டிங் வருது பாருங்க, கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கும் இதுக்குமே எதனா பெரிய சம்மந்தம் இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஆக்சுவலாக இந்த 26 லட்சம் ரூபாய் இருக்குல்ல, இதில் ஒரு 3 லட்சம் ரூபாவை ஒரு பொருளுக்காக செலவு பண்ணியிருக்கானுங்க. அதை பற்றி மட்டும் நான் சொல்லிடுறேன். அப்போ மற்ற பணத்தை எந்த அளவுக்கு செலவு பண்ணியிருப்பானுங்க, எதுக்காக எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு மக்கள் நீங்களே புரிஞ்சுக்கலாம். என்னன்னா குருகிராம், நியூ, அப்புறம் அதுக்கு அருகில் இருக்க சில டவுன்ஸு, இங்கெல்லாம் போயிட்டு சப்ளையர்ஸை பிடிச்சிருக்கானுங்க. பிடிச்சிட்டு அவங்க கிட்ட இருந்து இது போல் உரம் தயாரிக்கணுங்க, அதாவது nitrogen, phosphorus, potassium, so NPP, இதுதான் NKP fertilisers அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 26 குவிண்டால்ஸ் வரைக்கும் இதை பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அந்த சப்ளையர்ஸ் கிட்ட இருந்து. எவ்வளோக்கு தெரியுமா? 3 லட்சம் ரூபாய்க்கு அவனுங்க அதை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கானுங்க. இது கூட தான் அதர் கெமிக்கல்ஸை மிக்ஸ் பண்ணி இதை வெடிப்பொருளாக மாற்றியிருக்கானுங்க. ஆக்சுவலாக ஐஇடி பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இம்ப்ரவைஸ்ட் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைசஸ்ன்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த நக்சல்ஸ்லாம் அட்டாக் பண்ணுறதுக்கு, மற்றபடி லோக்கல்ல இருந்து அட்டாக் பண்ணதில் பெருசாக அதை பயன்படுத்துவாங்க. கிட்டத்தட்ட இது கிரேடு கொண்டு வரணும் தான் அவனுக்கு இவ்வளோ வேலை பார்த்து வச்சிருக்கானுங்க. ஸோ அம்மோனியம் நைட்ரேட் எப்படி உள்ளே வந்திருக்கோன்றது இப்போ கிளியர் கட்டாக எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ ஒரு வெடிப்பொருள்னு ஒன்று தெரிஞ்சு அது கண்டிப்பாக வெடிப்பொருள் தான் அப்படின்னு எல்லாருமே கண்டுபிடிச்சிருவான்ற பட்சத்தில் அவங்க வெடிப்பொருளை அப்படி டைரெக்டாக வாங்கிட மாட்டாங்க. இது மாதிரி உரத்துக்கு போடுறோம், கெமிக்கல்ஸ் வேணும் அதுன்னு சொல்லிட்டு உல்டா பண்ணுவாங்க. பச்சை டாக்டர்ஸ் இல்லையா, அவங்களுக்கு புரியாதா, அவங்களுக்கு தெரியாதா? ஸோ இது போல தான் ஒரு ஒரு பொருளாக சேர்த்து Delhi யில் பிளாஸ்ட் நடக்க இந்த கும்பல் காரணமாக அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 8 சஸ்பெக்ட்ஸ் என்ன தெரியுமா பிளான் பண்ணியிருக்காங்க? 4 சிட்டிஸில் இது போல் பிளாஸ்ட்டை நடத்தணும்னு பிளான் பண்ணியிருக்காங்களாம். அந்த அமௌண்ட்லாம் சொன்ன பார்த்தீங்களா, அதை பற்றி விசாரிக்க போகும்போது இந்த மேட்டர் வெளியே வந்துட்டு இருக்கு. 32 கார்ஸ் மக்களே, இது வரைக்கும் பறிமுதல் பண்ணப்பட்ட எத்தனை கார்ஸு? 4 கார்ஸ் தான். ஆனால் 32 கார்ஸை வச்சு நாம் மல்டிபிள் சிட்டிஸில் இது போல் ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியலை பயன்படுத்தி பிளாஸ்ட்டை ஏற்படுத்தலான்னு அவனுங்க பிளான் பண்ண விஷயம் இப்போ தெரிய வந்திருக்கு. அப்போ மற்ற கார்ஸ் நிலைமை என்னங்க? இந்த சோர்ஸ் இன்ஃபர்மேஷனை கேட்கும் போது நமக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல. ஸோ இன்டென்ஸான இன்வெஸ்டிகேஷனை இப்போ ஹை அலர்ட் மெத்தடில் எல்லாரும் ஆரம்பிச்சிருக்காங்க அஃபிஷியல்ஸ்லாம். உண்மையிலேயே இந்த 4 கார் மட்டுமா, இல்லைனா இந்த சோர்ஸ் மூலமாக வெளியாக தகவல் இப்படி பார்த்தா 32 இருக்குல்ல, அவ்வளோ கார்ஸ் இருக்கா? அப்படி இருந்தால் அவ்வளோ கார்ஸ் எப்படி அவங்க செகண்ட் ஹேண்டில் பல முறை கைமாறின காரை அவங்க தேடி தேடி வாங்கியிருப்பாங்க. இது நடுவில் பிரிட்ஜ் யாருனா இருக்கானுங்களா, ஏஜென்ட் யாருனா இருக்காங்களா? இப்படி 1008 கேள்விகள் ஆஃபீஸர்ஸோட மனசை ரொம்ப தொலைச்செடுக்க ஆரம்பிச்சிருக்கு. டாக்டர் முகமது ஆரிஃப் மிர் புது கேரக்டராக இருக்கால, அவனை பற்றி சொல்கிறேன். இவனை உத்தரப்பிரதேஷோட ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் இருக்குல்ல, இதை சேர்ந்த அஃபிஷியல்ஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவன்கிட்ட என்ன தெரியுமா கேள்வி கேட்டிருக்காங்க? இந்த டாக்டர் உமர் இருக்கான் பாருங்க, அவனை பற்றி எல்லா விஷயங்களையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உமருக்கு ரொம்ப பரிச்சயமான பர்சனாக பார்க்கப்படுறவன் தான் இந்த முகமது ஆரிஃப் மிர். ஆக்சுவலாக இவனை பற்றி சொல்லணும்னா, இந்த டாக்டர் ஒரு டாப்பர், படிக்கும் போது நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்னு பேர் வாங்கின ஒரு ஆள். அவன் பார்த்துருக்க வேலையை பார்த்தீங்களா, யார் கூட கூட்ட வச்சுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு.
இவனோட ரேங்கிங் என்ன தெரியுமா? 1008. ஸோ கார்டியாலஜியில் இவனுக்கு பிளேஸ் கிடைக்க இந்த ரேங்கிங் காரணமாக அமைஞ்சிருக்கு. எனக்கு என்ன பயம்னா, நல்லா படிக்கிற ஆட்களே இது போல் ஈஸியாக மூளைச்சலவைக்கு உள்ளாகி மக்களை கொல்றதுக்கு ரெடி ஆகுறானுங்க அப்படின்னா இது அவ்வளோ சீக்கிரம் நம்ம ஈஸியாக விட்டு போகிற விஷயமே இல்லைங்க. இது இப்போவே ஆரம்பத்தில் களை எடுக்கலை, இது பெருசாக போய் நிற்கும். இதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறது அந்த Al-Falah யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அதை சார்ந்து தான். ஆனால் அதை நீங்கள் தொட்டிங்கன்னா அதோட ஃபவுண்டர் வரைக்கும் போய் நிற்கிது. இது அவங்களுக்கு என்னென்ன பிஸ்னஸ் இருக்குன்னு லிஸ்ட்டு போட்டால் அது பெரிய லிஸ்ட்டாக வருது. அதை பற்றிலாம் இப்போ ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இந்த ஃபரிதாபாதோட Al-Falah யூனிவர்சிட்டி இருக்குல்ல, இங்கே தங்கி படிப்பாங்க பாருங்க கேம்பஸில். அங்கே இருக்க பில்டிங் நம்பர் 17, இங்கே இருக்க ரூம் நம்பர் 13. இங்கே டாக்டர் முசமில் அரெஸ்ட் பண்ணப்பட்டான் பார்த்தீங்களா, அவன் தங்கியிருந்தான். இவன் தங்கியிருந்த இடத்துல ஆஃபீஸர்ஸ்லாம் ஃபுல்லாக சர்ச் ஆப்ரேஷன் ஈடுபட்டிருக்கான்னு முந்தைய வீடியோவில் சொன்னல. இப்போ என்ன அப்டேட் தெரியுமா? இந்த சர்ச் ஆப்ரேஷன் அப்போ 2 டைரிஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த 2 டைரிஸ்லையும் இந்த கோட் வேர்ட்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு எழுதியிருக்கானுங்க. அப்புறம் இந்த என்கிரிப்டட் மெசேஜஸ் இருக்குல்ல, அதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க அஃபிஷியல்ஸ். இப்போ இதை ஃபுல்லாக டீகோட் பண்ணுற வேலை ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கு அதிகாரிகள் மட்டத்தில். கிட்டத்தட்ட 3 டாக்டர்ஸ் அந்த Al-Falah யூனிவர்சிட்டிலேருந்து முதல்ல கைது பண்ணப்பட்டாங்க பார்த்தீங்களா, இந்த உமரு, ஷக்கீலு, ஷஹீனு. இவங்க எல்லாரும் இந்த 3 மாஸ் சர்வர்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குன்னு ப்ரைவேட்டாக கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக இந்த 3 மாஸ் சர்வரை பயன்படுத்தியிருக்காங்களாம். கம்யூனிகேஷன் ப்ரைவேட்டாக இருக்கணுன்றதுக்காக. ஆக்சுவலாக இது மாதிரி சர்வர் இருக்குல்ல, இதெல்லாம் பெரும்பாலும் சுவிட்சர்லாந்து அது போல இடங்களில் சர்வர் பேஸ் பண்ணி ஃபுல்லாக இங்கே ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கும். இதோட டேட்டா பார்த்தீங்கன்னா என்கிரிப்டடாக இருக்கும். அப்புறம் இந்த டெலிட் பண்ணுற ப்ராசஸ் இருக்குல்ல, குயிக்காக நடந்து முடிஞ்சிடும். டைம்லாம் கொடுக்கவே கொடுக்காது. அண்ட் எந்த ஒரு கான்டாக்ட் லிஸ்ட்டும் பெர்மனெண்ட்டாக இங்கே ஸ்டோராக ஆகாது. எப்பேற்பட்ட சர்வரை வச்சு தான் கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்களாம். இதனால தான் இது வரைக்கும் மாட்டாமே இருந்திருக்குங்க. பிளாஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஒன்றா மாட்டிருக்கு போல இருக்கு. இந்த NAAC, அதாவது National Assessment and Accreditation Council, நிறைய யூனிவர்சிட்டி சார்ந்த வெப்சைட்லாம் போனீங்கன்னா இந்த NAAC ரேட்டிங்லாம் கொடுத்துருப்பாங்க பாருங்க. அதுதான் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஷோ காஸ்ட் நோட்டீஸை இந்த Al-Falah யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அதுக்கு இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ப்ரோ, இதுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் கேட்டீங்கன்னா பெரிய சம்மந்தம் இருக்கு. அதாவது இல்லாத ஒன்றுத்த இங்கே இருக்குன்னு ஒரு காலேஜோ ஒரு ஸ்கூலோ விளம்பரப்படுத்துறாங்கன்னா அது லீகலாக தப்பா இல்லையாங்க? அதான் இது. இந்த நோட்டீஸ் படி பார்த்தீங்கன்னா Al-Falah school of engineering and technology இவங்க சைக்கிள் 1 அக்ரிடேட்டட், இதில் NAACயில் இது சார்ந்து அங்கீகாரம் மட்டும் வாங்கியிருக்காங்க. எப்பத்திலிருந்து? மார்ச் 23 2013 ஆரம்பிச்சு மார்ச் 22 2018 வரைக்கும் தான். ஓகேவா? ஒன்று இதை மனசில் வச்சுங்க. ரெண்டாவது, டிபார்ட்மெண்ட் ஆஃப் டீச்சர் எஜுகேஷன் இருக்குல்ல, இந்த Al-Falah school of education and training, இதோட சைக்கிள் 1 அக்ரிடிட்டட் பார்த்தீங்கன்னா இந்த NAAC base பண்ணி மார்ச் 27 2011 ஆரம்பிச்சு மார்ச் 26 2016 வரைக்கும் இருக்கு. ரெண்டு விஷயம் மைண்டில் வச்சிட்டிங்களா? ஓகே, இப்போ இதை கவனிங்க.
இந்த 2 காலேஜஸும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சைக்கிள் 2 அசஸ்மெண்ட் சார்ந்தும் அக்ரெடிடேஷன் ப்ராசஸ் சார்ந்தும் அவங்க வாலண்டியர் பண்ணவே இல்லை, இது வரைக்கும் பண்ணவே இல்லை. சரி ப்ரோ, பண்ணலன்னா என்ன பெரிய தப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீ பண்ணாத ஒரு விஷயத்தை எதுக்காக பண்ணியிருக்கோன்னு வெப்சைட்டில் காட்டுற, அதான் இங்கே தப்பாக இருக்குது. இந்த Al-Falah யூனிவர்சிட்டியோட வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா இப்போ தூக்கியாச்சு, டேக் டவுன் பண்ணியாச்சு. பட் இதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா பண்ணியிருப்பாங்க, அவங்களோட எல்லா காலேஜஸுமே NAAC accredited அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க கொட்டை எழுத்துல பெருசா. ஸோ இதனால தான் NAAC கடுப்பாக இருக்காங்க. இப்போ அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, ஏங்க இது முழுக்க முழுக்க தவறான விஷயங்க, மிஸ்லீட் பண்ற மாதிரி ஆயிடும். அதாவது இந்தந்த காலேஜில் சேரலான்னு சொல்லி வர்ற ஸ்டூடெண்ட்ஸு, அவங்கள பெத்த பேரண்ட்ஸு, பப்ளிக்கு, ஸ்டேக் ஹோல்டர்ஸ்னு எல்லாரையும் குழப்புற விஷயம் இது. ஸோ இது ரொம்ப தப்பானதுன்னு அவங்க கண்டிச்சிருக்காங்க. Delhi போலீஸோட ஸ்பெஷல் செல் இருக்குல்ல, அதை சேர்ந்த இன்வெஸ்டிகேட்டர்ஸ் இவங்க இந்த அமோனியம் நைட்ரேட் இருக்குல்ல, அது இந்த கும்பல் கிட்ட எப்படி கிடைச்சது, இதை பத்தி ஃபுல்லா விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இதை அவங்க ட்ரேஸ் பண்ணி போறப்ப மத்திய பிரதேசோட இந்தூர் மாவட்டம் இருக்குல்ல, அங்க இருக்க மோவ் அப்படின்ற பகுதி அந்த ஸ்கேனர் கீழே வருதுங்க. இந்த 2 ஸ்டேட் போலீஸும், Delhi போலீஸ் ஒரு பக்கம், மத்திய பிரதேஷ் போலீஸ் இன்னொரு பக்கம், 2 போலீஸும் ஒன்னா சேர்ந்து இந்த விஷயத்தை இப்போ கையில் எடுத்திருக்காங்க. என்ன ப்ரோ புரியலையே, ஆரம்பிச்சது Delhi யில, என்ன மத்திய பிரதேசில் வந்து நிற்குதுன்னு கேட்டீங்கன்னா இங்கே தான் பெரிய உள்குத்து. இந்த மத்திய பிரதேசம் எப்படி இந்த சீனுக்குள்ள வருதுன்னா, ஜாவேத் அகமது சித்திக், இவர் யார் தெரியுமா? இந்த Al-Falah யூனிவர்சிட்டி இருக்குல்ல ஃபரிதாபாத்தில், இதோட ஃபவுண்டர் கம் சேர்மன் இந்த பர்சன் தான். இவர் எந்த பகுதியை பூர்வீகமாக கொண்டு நினைக்கிறீங்க? இதே மத்திய பிரதேசோட மோ பகுதி இருக்குல்ல, அதை பூர்வீகமாக கொண்ட ஆள் தான். புரிஞ்சிச்சா அங்கிருந்து எதுக்கு இங்கே வந்திருக்காங்க ஆஃபீஸர்ஸ்னு? இவங்க பரம்பரை பரம்பரையாக வாழ்கிற வீடு இருக்குல்ல, இந்த பல அடுக்குமாடிகளை கொண்ட இந்த வீட்டில் போலீஸார் ரெய்டை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. உள்ளுக்குள்ள ஏதாவது ஆவணங்கள் சிக்குதான்னு சொல்லிட்டு அந்த யூனிவர்சிட்டி ஃபவுண்டர் வரைக்கும் இப்போ கை வைக்கப்பட்டிருக்கு. இந்த சித்திக் இருக்காப்புல, இவர் மேலே கிரிமினல் கேஸ்லாம் இருக்குங்க முன்னாடி. இந்த விஷயம் இப்போ ஒன்று தான் வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இவர் வாஸ்ட் கார்பரேட் நெட்ஒர்க்கை ஹோல்ட் பண்ணியிருக்கோன்னு கூட சொல்லலாம். இவர் 9 ரிஜிஸ்டர்டு கம்பெனிஸ் கூட லிங்க்ல இருக்க பர்சன். இதே அல்ஃபலான்ற பேர் இருக்குல்ல, இதுலேயே தான் எல்லாமே ஃபாலோ ஆகும். இந்த எல்லாமே Al-Falah சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இருக்குல்ல, அதை சார்ந்து இயங்கிட்டு இருக்கிறது. அவ்வளோ ஏன் அந்த Al-Falah யூனிவர்சிட்டி இருக்குல்ல, இப்போ இந்த ஒட்டுமொத்த நெட்ஒர்க்கான முகாந்திர மையமாக பார்க்கப்பட்டு இருக்கிறது, அந்த யூனிவர்சிட்டியே ரன் ஆகிட்டு இருக்கிறது இந்த Al-Falah சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக தான். சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பியிருக்க மாதிரி இருக்கு. இந்த சித்திக்கோட 9 ரிஜிஸ்டர்டு கம்பெனி சொன்னல, அது என்னென்னு இப்போ லிஸ்டே போடுறேன். Al-Falah developers private limited, Al-Falah medical research foundation, Al-Falah industrial research foundation, Al-Falah education service private limited, MJH developers private limited, Al-Falah investment, Al-Falah software private limited, Al-Falah energies private limited and அல்டிமேட்டா டாபியா எஜுகேஷன் ஃபவுண்டேஷன். இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம் அவரோட லிங்கின் கீழே வருது. நாம ஒரே ஒரு Al-Falah யூனிவர்சிட்டியை மட்டும்தான் ஸ்கேனர் கீழே வச்சு பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கப்புறம் கவனிக்க வேண்டிய விஷயம் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா ப்ரோ?
அவங்க தப்பு கூட பண்ணாமல் இருந்திருக்கலாம், அவங்களுக்கு தெரியாம நடந்திருக்கலாம்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் காரணமாக சொல்லி எஸ்கேப் ஆக முடியாது. இவ்வளோ பேர் ஒரு ஸ்தாபகம் சார்ந்து அரெஸ்ட் ஆகிட்டு இருக்காங்கன்னா அங்கே ஏதோ நடந்துட்டு இருக்குதானே அர்த்தம். அப்போ இதே மாதிரி மற்ற ஸ்தாபகங்களையும் ஸ்கேனர் கீழே கொண்டு வந்துதான் ஆகணும். அலட்சியமெல்லாம் விட முடியாது, நாட்டோட பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயம். மக்கள் இந்த கான்டாக்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு வினதாக இருக்க முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. பீகார் தேர்தல் வெற்றியை இப்போதைக்கு யாரும் கொண்டாடாதீங்க அப்படின்னு பாஜக தலைமை அவங்களோட தொண்டர்களுக்கு அறிவுறுத்தி இருக்குல்ல, இதை நீங்க இந்த நேரத்தில் எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இந்த பிளாஸ்ட் நடந்தது சார்ந்து பல பேரும் பாஜக சார்ந்து விமர்சனம் முன் வச்சாங்க. ஆனா இப்ப எலெக்ஷன் ரிசல்ட்டை பல பேரும் பார்த்து அப்பயே சொன்னுமே அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. ஏன்பா இது நடந்தா ஒன்னு இந்த அளவுக்கு ஜெயிப்பாங்களா, என்ன இது சம்மந்தமே இல்லை அப்படின்னு இன்னொரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இதில் மக்கள் எந்த பக்கம் நிற்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayAM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayAM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.